திவாகர் வந்து அவரு பார்க்கறதுக்கு கொஞ்சம் அவரு அந்த மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறாருன்னு தோணுது.
ம்.
நான் வந்து கொஞ்சம் இதுதான் அப்படின்னு ப்ரொஜெக்ட் பண்ணிட்டாலும் அவர் அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா இருக்காரு. அவர் நிறைய ஸ்ட்ராட்டஜி வச்சிருக்காரு. கேமை நல்லா புரிஞ்சு வச்சிருக்காரு, நல்லா விளையாடுறாரு. இப்போ இந்த வீக்கெண்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் இன்னைக்கு ப்ரோமோலாம் வந்து அவர் சாப்பாட்டுக்காக சண்டை போடுறாரு. யார் ஒருத்தர் வந்து சாப்பாட்டுக்காக சண்டை போட்டாலும் மக்களுக்கு மனம் இலகிரும்.
ம். ம்.
ஞாயிற்றுக்கிழமை எபிசோட்ல வந்து பார்வதிக்கு சாப்பாடு சரியா கொடுக்கல அப்படிங்கிறதுக்காக சண்டை போட்டாரு. அப்போ வந்து அவர் பார்வதிக்கு சப்போர்ட் பண்றாரு அப்படின்னாங்க. இப்போ திங்கக்கிழமை ப்ரோமோல பார்க்கும்போது அவர் வந்து யார் நீ எதுக்காக எல்லாருக்கும் பிரிச்சு கொடுக்குறீங்க, அவங்கவுங்களே எடுத்துக்கிட்டோம், சாப்பாட்டுல முன்ன பின்ன வைக்கிறீங்க அப்படின்னு மொத்த பிக் பாஸ் ஹவுஸ்க்கும் சேர்த்து அவர் சாப்பாட்டுக்காக சண்டை போடுறாரு. அப்படிங்கும் போது அது வந்து அது அவரோட ஸ்ட்ராட்டஜின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஆனா அது எந்த விதத்திலும் சாத்தியம் இல்ல. இப்போ எல்லாருக்கும் அவங்க இருக்குன்னா முதல்ல சாப்பிட்றவங்க அதிகமா எடுத்துடலாம், கடைசியில வரவங்களுக்கு இல்லாம போயிடுமே. இது வீடா இருந்தா பரவாயில்ல, பிக் பாஸ்ன்ற போது அது சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குல்ல எல்லாருக்கும்.
அது இருக்குதான். பட் இங்க கண்டென்ட் மக்களை ஈர்க்கணும் அப்படின்னு வரும்போது அவரு எனக்கு தெரிஞ்சு அவர் ரொம்ப ஸ்ட்ராட்டஜியோட விளையாடுற மாதிரி தெரியுது. பாக்குறதுக்கு அப்படியே ரொம்ப லத்தாஜிக்கா ஏனாதானோன்னு இருக்க மாதிரி இருக்கு. ஆனா வந்து அவர் வந்து ரொம்ப ஸ்ட்ராட்டஜியோட பிளான் பண்ணி விளையாடுற மாதிரி இருக்கு எனக்கு எல்லா இடத்துலயுமே. இருக்கிற மொத்த 20 கண்டஸ்டன்ஸ் இன்னைக்கு 18 பேர் இருக்காங்க. அந்த 18 பேர்லயுமே வந்து ரொம்ப பிளான் பண்ணி விளையாடுறதுன்னா என்னை பொறுத்த வரைக்கும் திவாகர் தான்.